மனசுக்கு பிடிச்ச விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் நடக்கும். நம்மளை சுற்றி மனசுக்கே பிடிக்காதவங்களே இருக்காங்கன்னா அப்புறம் எப்படி மனசுக்கு பிடிச்சது நடக்கிறது? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்வாங்க. நம்மளை யாராவது பின்தொடர்றவங்க, நம்மளை கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க, நம்ம வருத்தப்படணும்னு நினைக்கிறவங்களை எல்லாம் ஆண்டவன் உங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காலம் என் அன்பான துளாராசிக்கு. துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2025 இறுதி, 2026 துவக்கம், இந்த மார்கழியில் ஒரு பெரிய மனமாற்றம் ஏற்பட போகிறது. மன்னிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற எண்ணமே துளாராசிக்கு இப்போ ஏற்பட போகுது. துரோகியை மன்னிக்கிறதா? இது என்னங்க நியாயம்? துரோகிகளை மன்னிக்கக்கூடாது. இது இன்னொரு மனசு சொல்லும். இன்னொருத்தர் சொல்லுவான், நீங்கள்லாம் மன்னிச்சிட்டிங்கன்னா அப்புறம் என்ன ஆகிறது அப்படின்னு. ஆனால் துளாராசி மனசு சொல்லும், இல்லை, கான்ஃபிடென்ட்டாக இப்போ நான் மன்னிச்சு விட போகிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நான் மனசில் சுமந்துக்கிட்டு வாழ்கிறத விட அதை இப்போ தூக்கி எறிஞ்சாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு நான் நான் நான்கிற வார்த்தையை துளாராசி சொல்லி பார்த்து அதன் மூலமாக அந்த நான்கிற வார்த்தைக்குள்ளே உள்ளே போய் மற்றவங்க பண்ண பிரச்சனைகள், மற்றவங்க கொடுத்த காயங்கள், மற்றவங்க ஏற்படுத்தின தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை மறக்கிறதுக்கு முடிவு செய்து மறந்து அதற்கு பிறகு புத்துணர்ச்சியோடு புது வாழ்க்கையை பார்க்க போறீங்க. இது நடக்க போகுது. இதுதான் துளாராசிக்கு இந்த 2025 கடைசி 2026 துவக்கத்துடைய நல்ல நேரம் ஆரம்பம். மறக்க தெரிந்தவன் மனிதனாகிறான், மன்னிக்க தெரிந்தவன் மகானாகிறான். இப்போ நீங்கள் மறக்கவும் தெரியணும், மன்னிக்கவும் தெரியணும். ஒரு விஷயத்தை ரொம்ப டீப்பாக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம், உங்களுக்கு மட்டும்தான் வருத்தம். அதனால் வேற நீங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறீங்க, வேற யாரும் பாதிக்கப்படுறது கிடையாது. இது எங்கேயாவது ஒரு நாள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? புரியலை. அதனால தான் என்னென்னா எல்லா விஷயத்திலையும் ஏதாவது ஒன்று நடந்துராதா, இவங்க வாழ்க்கை தலை நிமிந்துராதா, இவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வந்துடாதா, அவங்க வாழ்க்கையில் ஒரு ஏணியை வச்சு அவங்க ஏறிட மாட்டாங்களா, இப்படி மற்றவங்களுக்காகவே நம்மளுடைய சிந்தனை இருக்குது.
அவங்களும் மாறுற மாதிரி இல்லை, நீங்களும் மாறுற மாதிரி இல்லை. இப்போ என்ன ஆகுது? ஒரு முடிவுக்கு நம்ம மனசு வருது. என்ன முடிவுக்கு? இனிமேல் மன்னிக்கிறதா இருந்தால் அவன் தப்பு பண்ணாமல் இருக்கணும். ஆனால் நம்ம மனசு இப்போ மன்னிச்சாதான் அவன் தப்பு பண்ணுறானா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல அவங்க நினப்பு நமக்கு இல்லாமல் இருக்கணும், அப்போ மன்னிச்சு விட்ருவோம் அப்படின்னு பிளானை மாற்றுறீங்க, சக்ஸஸ் ஆக போகிறீங்க. இப்போது இந்த பிளான் மாற்றுறதுனால துளாராசிக்கு இது வரைக்கும் தடப்பட்ட விஷயம், உங்கள் அழகு சம்பந்தமான விஷயம், உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம், உங்கள் அறிவு சம்பந்தமான விஷயம், இதெல்லாம் இப்போ பிரகாசமாக போகுது. புரியுதுங்களா? இந்த திருக்கார்த்திகைக்கு போய் எல்லாரும் விளக்கு வாங்கி விளக்கேற்றுவோம், ஏற்றிருப்பீங்க, திருக்கார்த்திகை கொண்டாடி இருப்பீங்க. அதில் என்ன நடந்திருக்கும் பாருங்கள். எல்லாரும் இந்த கம்ப்யூட்டரில் செய்கிற அந்த விளக்கை தான் ஏற்ற வேண்டிய கட்டாயம் இப்போ அதிகமாகிட்டு. மண் விளக்குன்னு சொல்லுவாங்க, கையில் செய்யப்படுற விளக்கு குறைஞ்சி போச்சு. எல்லாம் மிஷினரி ஐட்டம், மிஷினில் ஆற்று போட்டு அந்த அச்சு போட்டு அப்படியே வரக்கூடிய அந்த விளக்கை தான் எல்லோரும் ஏற்றுறோம். உண்மையிலேயே அந்த விளக்கை எப்படி ஏற்றணும்? மண் விளக்கு தான் ஏற்றணும். அந்த மண்பாண்டம் செய்யக்கூடியவர்கள் அந்த மண்ணை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த களிமண்ணில் அந்த விளக்கை அவங்க கையால் ரெடி பண்ணி, அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அந்த விளக்கு பார்த்தாலே தெரியும். அதை சுட்டு அதற்கு பிறகு அதை விளக்கி வைப்பாங்க. புரியுதுங்களா? அந்த விளக்கு வாங்கி தான் தீபம் ஏற்றணும். நம்மளுடைய மத சம்பிரதாயங்கள் எப்படின்னா, இந்த எந்த நேரத்தில் களிமண் உற்பத்தி ஆகும், பிள்ளையார் கரைக்கும் போது பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பிள்ளையார் சதுர்த்தி வரும். களிமண்ணில் பிள்ளையார் செய்யணும். இப்போ உள்ள மாதிரி இதில் செய்யக்கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கெமிக்கல் தான். களிமண்ணில் பிள்ளையார் செஞ்சு அந்த களிமண்ணை கொண்டு போய் ஆற்றுல கரைக்கணும், கடலில் கரைக்கக்கூடாது. நம்ம எல்லாம் மாறி போயிட்டோம் இப்போ எல்லாமே. அந்த ஆற்றுல அந்த களிமண் கரைக்கும் போது ஆற்று தண்ணீர், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசியில் ஓடுற தண்ணி நமக்கு வந்து நல்லாயிருக்கும், பியூரிட்டி ஆகிடும். களிமண்ணில் தண்ணி பட்டதுனாலே தண்ணி நல்லா பியூர் ஆகிடும். அதுதான் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி தான் இப்போ உள்ள காலகட்டம் இந்த துளாராசிக்கு உங்கள் மனசை பியூரிஃபையாக ஆக போகிறீங்க. அப்போ வந்து சில இடங்களில் இப்போ நம்ம மனசை என்ன பண்ண போகிறோம், பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி நம்ம களிமண்ணாக நினச்சிக்கணும். களிமண்ணா ஒன்றே தப்பாக நினச்சிக்க கூடாது. நம்ம மனசு எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுக்கறது, எல்லாத்துக்கும் பக்குவம் அடைகிறது.
எல்லாத்துக்கும் பக்குவம் அடைகிறது. இந்த நேரத்தில் நம்ம இந்த கம்ப்யூட்டரையும் மிஷினையும் நம்பக்கூடாது, நம்ம மனசை நம்பணும், கைவினை பொருட்களை நம்பணும். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரர்கள் தன்னை நம்பணும். அப்போ தான் இப்போ பலம் ஏற்படும். இதை தான் 2025 கடைசி 26 ஆரம்பம் உங்களுக்கு என்னுடைய அருள் வாக்காக நான் சொல்கிறது. இதை உங்களை நம்புங்க. நீங்கள் மிஷினரியை நம்புறது, நீங்கள் வந்து வேற ஒரு கெமிக்கலை நம்புறது வேண்டாம். இது உங்களுடைய வளர்ச்சிக்கு இப்போ நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. நான் உதாரணத்தையும் சொன்னேன், ராசியுடைய மனசையும் இப்போ சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்கள் மனசாட்சிப்படி உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. இந்த 2025-26 நல்ல துவக்கத்தை கொடுக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் விடுபட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு ஸ்கெட்சு போட்டு மிஸ் ஆகிருந்தோம் சார் அப்படின்னா அது நடக்க போகுது. பூமி சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்க போகுது. அலாட்டாக சில விஷயத்தை அள்ளி சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. சில பேருக்கு காதுலையே அதை போய் கொண்டு போகாமல், இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது இவங்க பேசுனதை அவங்கள்ட்ட சொல்கிறது, அவங்கள்ட்ட பேசுனதை இவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னா எல்லாரும் ஒத்தவனுக்கு ஒத்தவன் கிரிமினல் தான். யாரும் ரொம்ப நல்லவன்லாம் உலகத்தில் கிடையாது. நாம் என்ன நினச்சிக்கிறோம், இவன் நல்லவன் நினச்சி ஒரு கெட்டவனோட பழகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாரையுமே இன்னொருத்தவங்களை வந்து இன்னொருத்தவங்களுக்கு முன்னாடி இறக்கி பேசிட வேண்டாம். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் உங்கள்கிட்ட யாராவது ஒன்று சொன்னால் அவங்கள பற்றி அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிடாதீங்க இந்த நேரத்தில். ஏன்னா அதனால என்ன ஆகும்னா சில சான்சஸ் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமான விஷயம், வாகனம் சம்மந்தமான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏதாவது சீட்டு, ஏல சீட்டு, அது மாதிரி விஷயங்கள் திங்கிங் ஏற்படும். பணத்தை டபுள் ஆக்கிறதுக்கான என்ன பிளான்னு தெரியும். அதனால் ஒரு பாதையை நான் விட்டுட்டேன் சுவாமி, எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வர வேண்டியது, அது மிஸ் ஆகிடுச்சு, ஒருத்தவங்களால் கெடுத்துட்டாங்க, எனக்கு இனிமேல்லாம் லைஃப் கிடைக்குமானே தெரியல அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஆண்டவன் இப்போ உங்களுக்குள்ள மனசில் உள்ள புந்து ஒரு புதிய பாதையை உருவாக்க போகிறார். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு பரிகாரம். விநாயகர் அகவல்னு சொல்லுவாங்க. சீதக்கபலம் செந்தாமரை பூம்னு சொல்லக்கூடிய விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை துளாராசிக்காரர்கள் தினசரி 9 தடவை படிக்கணும். கார்த்தால 9 டைம்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். 9 தடவை விநாயகர் அகவல். கொஞ்சம் லென்த்தாக இருக்க சுவாமி, அவ்வளோ நாள் படிக்க எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு 9 தடவை எப்படியாவது படித்து முடிச்சிடுங்க. ரெண்டாவது ஆப்ஷன். இதுவும் முடியாது சுவாமி, எங்களால் முடியல அப்படின்னா விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை 9 டைம்ஸ் சொல்லுங்கள்.
டெய்லி கார்த்தால விநாயகர் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு சின்னதாக விநாயகர் விக்கிரகம் வீட்டில் வச்சு அவருக்கு அபிஷேகத்தெல்லாம் பண்ணிவிட்டு நைவேத்தியம்லாம் செஞ்சதுக்கு பிறகு மனசார விநாயகர் காயத்ரி ஒரு கரெக்டாக 9 டைம் சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் நினச்ச காரியம் ஈடேறும். உங்கள் வாழ்க்கையில் உங்களை 4 பேர் மதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். கண்டிப்பாக தாழ்வு ஏற்படாது, உயர்வு ஏற்படும். நம்புங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை இன்னும் ஒரு 14 நாட்கள் கழித்து இந்த வருஷம் எப்படிங்கிற வருஷ பிறப்பு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். 2026 நீங்கள் என்னெல்லாம் செஞ்சால் சக்ஸஸ் ஆகுங்கிற ஒரு பெரிய விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.